ஓ ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளமுறை போல வேற்றினை நந்தி மகந்தனை யானை குழந்தை புந்தையில் வித்தடி போற்றுகின்றனே. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த செம்பு பலசார வசிதம் உமாசூதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே, ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்முனியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காஞ்சி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தோம். ஏற்றினோம் எந்தன் குடிவிளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தோம் யாம். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா, வந்த வினையேற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா. தாயாரே உந்தன் தாளில் அணிந்தோம், மாதாவே உந்தன் மலரடியில் அமர்ந்தோம், அருள் குழந்தை வந்த உண்டாட்சியமாவே உன் வாழ் பணிந்தோம். ஓம் சரணம் சரணம் சக்தி தாயே, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. இன்று வெள்ளிக்கிழமை பூஜை மதுரை திரு விஜயகுமார் திருமதி செல்வி குடும்பத்தார் சார்பாக வெகு சிறப்பாக நடைபெற்றது. அன்னார் அவர்கள் குடும்பம் ஆள்போல் அழைத்து அருள்போல் வேறுன்றி எல்லாவித நன்மையும் பெற்றிட, நோய் நொடிகள் நீங்கிட, மக்கள் கல்வி கல்வியில் சிறந்து வழங்க, பேரன்பத்திகள் சகல சம்பத்துகளும் நிறைந்து வழங்க அம்மா அந்த ஏழையினுடைய அன்பை கேட்டுக்கொள்கின்றோம் தாயே. அன்னார்கள் என்ன குறை இருந்தாலும் அம்மா தீர்த்து வைக்க உன்னை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் உன்னை நம்பும் அடியவர்களுக்கும் உன்னை நம்புகின்ற பக்தர்களையும் நீ திருக்கோயிலுக்கு வரவழைத்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து கொடுப்பாயாக. வெளிநாடுகளில் வேலைக்காக சென்ற படிப்புக்காக சென்ற உன் பிள்ளைகள் நல்ல விதமாக நோய் நொடியின்றி சிறப்பாக அவர்கள் பணியை முடித்து பத்திரமா வீடு கொண்டு சேர்க்க வேண்டும் தாயே என்று இந்த வேலையிலே உன்னை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் தாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே குண்டாச்சம்மா நமோஸ்துதே. ஓம் பிங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி கண்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
வியாழக்கிழமை பீரியட் இங்க எட்டாம் பீரியட் பிடி ஆடுறான். வீட்டில் ஓடாம எனக்கு தானே வர.
எனக்கு தாண்டா போல.
நேற்று கையெல்லாம் உடஞ்சி போச்சு. ஏக கிளாஸ் வந்துருச்சு.
டக்குனு மிட்டாய் கொடு.
முடிஞ்சாச்சுல.